من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويا قوم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب قريب. فعقروها فقال تمتعوا في داركم ثلاثة أيام ذلك وعد غير مكذوب. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன் சமுதாயத்தை பார்த்து, எனது சமுதாயமே, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒட்டகம். எனவே இந்த ஒட்டகத்தை நீங்கள் மேய விடுங்கள். தீய எண்ணத்துடன் அதை பார்த்து அதை கொலை செய்யக்கூடிய அந்த சூழ்ச்சியை எதுவும் செய்து விடாதீர்கள். அவ்வாறு செய்தால் உங்களுக்கு கடுமையான தண்டனை மிக சமீபத்திலே வந்துவிடும் என்று எச்சரிக்கை செய்தார்கள். அதற்கடுத்து அவர்கள் கூறினார்கள், ஃபஅகருஹா ஃபகால தமத்தஉ ஃபீ தாரிக்கும் ஸலாசத அய்யாம். அவ்வாறு அதை நீங்கள் அறுத்தால், தீய எண்ணத்துடன் அதை பார்த்து அந்த ஒட்டகத்தை நாம் ஏதாவது செய்து விடலாம் என்று நீங்கள் அதை அறுத்து விட்டால் 3 நாள் தான் உங்களுக்கு அவகாசம். அதற்கடுத்து அல்லாஹ்வுடைய தண்டனை வந்தது. ஃபஅகருஹா, அதை அறுத்தார்கள். ஃபகால சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பொழுதும் சொன்னார்கள், தமத்தஉ ஃபீ தாரிக்கும் ஸலாசத அய்யாம், உங்களுடைய இல்லங்களில் நீங்கள் 3 நாட்கள் தங்கி இருக்கலாம். ذَلِكَ வஅதுன் கைரு மக்தூப், இது பொய்யான வாக்கல்ல. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாயத்தை பார்க்கின்றார். இந்த வசனம் 11வது அத்தியாயம் 65வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அதாவது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள், ஒரு இறைவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்கக்கூடாது என்று. ஆனால் அந்த மக்கள் அவரை சந்தேகப்படுகின்றார்கள். இதற்கு முன்பு நன்றாகத்தானே நீர் இருந்தாய், இப்பொழுது ஏன் இப்படியெல்லாம் பேசுகின்றாய் என்றெல்லாம் அவரை கேலி கிண்டல் பண்ணி பரிகாசம் செய்யும் பொழுது இறுதி கட்டத்துக்கு நெருங்கிவிட்டது அந்த சமுதாயம், அழிவினுடைய இறுதி கட்டம். அப்போது அவர்கள் ஒரு அத்தாட்சியை காட்டு என்றெல்லாம் கேட்டார்கள். உடனே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியே அந்த ஒட்டகம் இந்த மலையிலிருந்து வெளியே வரும், அதை நீங்கள் எதுவும் செய்து விடாதீர்கள், அது உங்களுக்கு பால் கொடுக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அதை நீங்கள் அறுத்தால் அல்லாஹ்வுடைய தண்டனை வந்துவிடும். இவ்வளவு பெரிய அத்தாட்சியை பார்த்த பின்பும் அதான் அறிவுக்கு திரையிடப்பட்டது அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்களில் சொல்வார்.
அக்கின்னத்தின் அப்படிப்பா திரை மூடி போட்டு மூடி வச்சிருக்காங்க. கண்கூடா தெரியுது. அவர்கள் கேட்டார்கள் அத்தாட்சியை காட்டு என்று. ஒரு மலை பிளந்து அப்படியே ஒட்டகம் குட்டியுடன் வெளியே வருகின்றது. அது பால் கறக்குகின்றது, தங்களுடைய இல்லங்களுக்கு அது பால் கொடுக்குகின்றது. இவ்வளவெல்லாம் அற்புதத்தை கண்டவர்கள் என்ன செய்யணும்? உடனே நம்பணும், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லணும். அல்லாஹ் தனக்கென்று ஒரு சில வழிமுறைகளை சில விதிகளை வைத்திருக்கின்றான். எந்த சமுதாயத்தை உடனே அழிக்க மாட்டான். ஒமா அஹ்லக்னா மின் கரியத்தின் இல்லா லஹா முன்திரீன். ஒவ்வொரு சமுதாயத்திற்கு ஒரு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதர்களை நாம் அனுப்பி அதை அவர்கள் கேட்கவில்லை என்றால் தான் அவர்கள் நாம் என்ன செய்வோம், அழிப்போம் அப்படிங்கிறோம். அப்ப அந்த மாதிரி முதல்ல தூதர்கள் அனுப்பி அவர்களுக்கு என்ன செய்து ஏகத்துவ கொள்கை எடுத்துச் சொல்வது, அதையும் அவர்கள் ஏற்க மறுத்து அதற்கடுத்து சில அத்தாட்சிகளை அவர்களுக்கு முன்பு காட்டுவது, அந்த அத்தாட்சிகளை அவர்கள் ஏற்கவில்லை என்றால் கூட உடனே அல்லாஹ் அழிச்சிட மாட்டான். இது அல்லாஹ்வுடைய விதி. சுன்னத்தல்லாஹி அல்லதி அது கலத் மின் கபுல் வலன் தஜித சுன்னத்தில்லாஹி தப்தீலா. அல்லாஹ் தனக்கென்று ஒரு சில சுன்னத்துகளை சில வழிமுறைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அது எந்த மாற்றமும் அவன் செய்ய மாட்டான். அப்ப முதல்ல தூதர் வருகின்றார், அத்தாட்சியை கேட்கின்றார்கள், அதுவும் வழங்கப்படுகின்றது. அதற்கடுத்து கடைசியாக அவர்களை அழிப்பதற்கென்று சில அவகாசத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். அந்த நபியின் மூலியமாக அவகாசம், நேரம், காலத்தையும் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லிடுவான். இதற்கு மேல் நீங்கள் திருந்தவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய தண்டனையை நீங்கள் எதிர்பாருங்கள். அதனால யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த சமுதாயம் இறுதி கட்டத்தை நெருங்கும் பொழுது கூட அல்லாஹ் என்ன செய்யறான், காப்பாத்துறாங்க. அப்போ கூட அவங்க தௌபா செஞ்சிருவாங்க, தன்னை படைத்த இறைவனை நம்புவான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சமுதாயம் இறுதியாக அவர்கள் தௌபா செய்தார்கள், காப்பாற்றப்பட்டார்கள். எப்ப எல்லாம் நெருங்கிருச்சு, மேகம் வந்து கூடிருச்சு, கருமேகம் கூடிருச்சு, கூடி அது அழிக்கப்பட அந்த செகண்டில் அவர்கள் என்ன செய்தார்கள், தௌபா செய்தார்கள், அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார். அதனால் அதை போன்றுதான் அல்லாஹ் என்ன செய்ய ஒரு வழிமுறை வைத்திருக்கிறார். இறுதி கட்டத்தில் வந்து அப்பொழுதும் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒட்டகத்தை நீங்கள் அறுத்தால் உங்களுக்கு 3 நாள் தான் அவகாசம். தமத்தஉ ஃபீ தாரிக்கும் ஸலாசத ஐயாம், உங்களுடைய இல்லங்கள் நீங்கள் 3 நாட்கள் சுகம் பெற்றுக் கொள்ளுங்கள். என்ன செஞ்சுக்கிறீங்க, 3 நாள் தான். அதற்கடுத்து ذَلِكَ வஅதுன் கைரு மக்தூப், இது பொய்யான வாக்கல்ல, நிகழக்கூடிய ஒன்றுதான். ஃபலம்மா ஜாஅ அம்ருனா நஜ்ஜீனா சாலிஹா வல்லதீன ஆமனு மஅஹு பிரஹ்மத்தின் மின்னா வ மின் ஹிஸி யௌமைதின். எப்போது நம்முடைய கட்டளை வந்ததோ அந்த 3 நாள் அவர்கள் திருந்தி இருக்கணும், தௌபா செஞ்சிருக்கணும். ஆனாலும் அவர்கள் என்ன செய்யல, தௌபா செய்யவில்லை. கட்டளை வந்துடுச்சு. அல்லாஹ்வுடைய அந்த அழிக்க வேண்டும் என்ற உத்தரவு வந்தவுடனேயே சாலிகியும் சாலிகி ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் காப்பாற்றி நம்முடைய அருளால் அவர்களை காப்பாற்றினோம். அது கூட என்ன, நம்முடைய அருளால் அவர்களை காப்பாற்றினோம் நம்மை ஏற்றுக்கொண்டதற்கு காரணமாக.
யௌமின், அன்றைய நாள் ஏற்பட்ட அந்த கேவலத்திலிருந்தும் அவர்களை நாம் காப்பாற்றினோம். மிக பிரம்மாண்டமான ஒரு அழிவை அல்லாஹ் என்ன செய்து அவர்களுக்கு ஏற்படுத்தினான். எப்படி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாய மலைகளை குடஞ்சு இவங்க வாழ்ந்தாங்கல்ல, நான் சுத்திர கூற பீமா ஹாபுனா ஆமீன்னு நல்லா கேட்கிறேன். நீங்க எல்லாம் இப்படி விடப்படுவீர்களா? நீங்க செய்யற அநியாயம், அட்டகாசம், அக்கிரமம் இவைகளுக்கெல்லாம் ஒரு முடிவே இருக்காதா? அத்துத்திர கூன பீமா ஹாபுனா ஆமீனி وزروع ونخل طلعها هضيم وتنحتون من الجبال بيوتا فارهين. மலைகளை குடைந்து இல்லங்களை அமைத்து வாழ்கின்றீர்கள், சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், தோட்டங்களும் துறவுகளும் உங்களை சுற்றி ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சொகுசான வாழ்க்கை வழங்கப்பட்ட நீங்கள் எந்த கேள்வியுமே இல்லாமல் ஒரு அக்கிரமத்துக்கு ஒரு முடிவே வராது என்று நினைத்துக் கொண்டீர்களா? இது அன்றல்ல, இன்று வரைக்கும் அதுதான். ஆட்சி அதிகாரம் இருந்ததால் எதை வேண்டாலும் செய்து விடலாம் என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. ஒரு நேரம் வரும், காலம் வரும், அந்த நேரத்தில் என்ன ஆகும்? அப்படியே இருக்க பிடிச்சிருவான். அப்ப அங்க என்ன செய்ய முடியாது, எந்த இதுவும் தப்பிக்கவே முடியாது. அது கடைசியில் அல்லாஹ் சொல்லிட்டான், நூகையும் இது சாலிகையும் அவருடைய சமுதாயத்தை நாம் காப்பாற்றினோம். அன்றைய நாள் ஏற்பட்ட அந்த கேவலத்திலிருந்து அவர்களை காப்பாற்றினோம். இன்ன ரப்பக ஹுவல் கவியுல் அஸீம். உன் இறைவன் சாதாரணமான இறைவன் அல்ல. உன்னை படைத்த கடவுள் இருக்கின்றானே, ரப்பு இருக்கின்றானே, உன்னை படைத்த ஆண்டவன், அவன் சாதாரணமான நினைச்சுக்கிறாத. காலத்தையும் அவகாசத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பான். நீ எங்கெங்கெல்லாம் போயிட்டு இருப்ப, செய்யற அட்டகாசத்தை பூரா செஞ்சுட்டு கடைசி எங்க போறது? கோயில் குளத்து கொடுத்து ஐயோ இந்த ஆட்சியை மீட்டு கொடு, மீட்டு கொடு, ஆண்டவன் கொடுத்துருவானா? போய் கேட்கறது. அல்லாஹ் சொல்றேன், நான் உன்னை இறைவன் சாதாரணமானவன் இல்ல, கவியுன் அசீஸ், அவன் ஆற்றல் மிக்கவன், அவனை மிகைப்பவன் உலகத்தில் எவரும் இல்லை. இறுதி கட்டத்தை நெருங்கியதற்கு பின்பு அவனுக்கு என்ன செய்தது? தண்டனை இறங்கியது. வாகதல்லதின் மிகப்பெரிய பேரிடி அவர்களை வந்து சேர்ந்தது. செத்த சடலங்களாக தன்னுடைய இல்லங்களிலே கிடந்தார்கள். இதுதான் இன்றும் நடக்கும், அன்றும் நடக்கும். அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை நாம் என்ன செய்யணும்? கவனத்தோடு எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்ள வேண்டும், மாற்றிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக.